இப்போ நம்ம பார்க்க போகிறது 8th standard new Tamil புக்கில் இயல் 4 பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கல்வி அழகே அழகு குமரகுருபரர், நீதிநெறி விளக்கம், புத்தியை தீட்டு ஆலங்குடி சோமு, பல்துறை கல்வி திருவிக, ஆன்ற குடிபிறத்தல் பீசா குப்புசாமி, வேற்றுமை இலக்கணம். கல்வி அழகே அழகு அப்படிங்கிற பாட்டு வந்து நீதிநெறி விளக்கத்தில் குமரகுருபரர் எழுதின பாட்டு. கற்றோர்க்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலன் வேண்டாவாம், முழுமணி பூணுக்கும் பூண் வேண்டா யாரை அழகுக்கு அழகு செய்வார். இந்த பாட்டு குமரகுருபரர் எழுதின நீதிநெறி விளக்கத்தில் இருக்கக்கூடிய பாட்டு. கற்றோர்க்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலன் வேண்டாவாம், முழுமணி பூணுக்கு பூண் வேண்டா யாரே அழகுக்கு அழகு செய்வார். ஒளிரும் மணிகளால் செய்யப்பட்ட அணிகலனுக்கு மேலும் அழகூட்ட வேறு அணிகலன்கள் தேவையில்லை. அதுபோல கல்வி கற்றவருக்கு அவர் கற்ற கல்வியே அழகு தரும். ஆகையால் அழகு சேர்க்கும் பிற அணிகலன்கள் அவருக்கு தேவையில்லை. கலன் அணிகலன் முற்ற ஒளிர. நூல்வெளி குமரகுருபரர். காலம் 17ஆம் நூற்றாண்டு. நூல்கள் கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், சகலகலா வல்லிமாலை, மீனாட்சியம்மை பிள்ளை தமிழ், முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ். குமரகுருபரரின் காலம் வந்து 17ஆம் நூற்றாண்டு. நூல்கள் கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், சகலகலா வல்லிமாலை, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ். மக்களின் வாழ்வுக்கு தேவையான நீதிகளை சுட்டி காட்டுவதால் இந்த நூல் நீதிநெறி விளக்கம் என்று பெயர் பெற்றது. நீதிநெறி விளக்கத்தில் கடவுள் வாழ்த்து உட்பட 102 வெண்பாக்கள் இருக்குது. இந்த பாடல் இந்நூலின் 13ஆம் பாடல். கடவுள் வாழ்த்து உட்பட 102 வெண்பாக்கள். கற்றவருக்கு அழகு தருவது கல்வி. கலன் அல்லால் கலன் கூட்டல் அல்லால். கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல தெள்ளிதின் ஆராய்ந்தமையுடைய கற்பவே நீரொழிய பாலூன் குறுகின் தெரிந்து. இது வந்து நாலடியார் பாட்டு. கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல தெள்ளிதின் ஆராய்ந்தமையுடைய கற்பவை நீரொழிய பாலூன் குறுகின் தெரிந்து, நாலடியார் பாடல். அடுத்து புத்தியை தீட்டு ஆலங்குடி சோமு. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையே காட்டு. ஆத்திரம் கண்ணை மறைக்கும் போது அறிவுக்கு வேலை கொடு, உன்னை அழித்திட வந்த பகைவன் என்றாலும் அன்புக்கு பாதை விடு. மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா, இதை மறந்தவன் வாழ்வு தடம் தெரியாமல் மறைந்தே போகுமப்பா. இங்கே இருப்பது சில காலம், இதற்குள் ஏதோ அகம்பாவம், இதனால் உண்டோ ஒரு லாபம், இதை எண்ணிப்பாரு தெளிவாகும். இது எழுந்தது ஆலங்குடி சோமு. பொருள் தடம் அடையாளம் அகம்பாவம் செருக்கு. தடம் அடையாளம் அகம்பாவம் செருக்கு. நூல்வெளி ஆலங்குடி சோமு, திரைப்பட பாடலாசிரியர். ஊர் வந்து சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடி. விருது தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருது பெற்றிருக்காரு. இந்த பாடப்பகுதி வந்து ஒரு திரை இசை பாடல். இவர் வந்து ஒரு திரைப்பட பாடலாசிரியர். இவருடைய ஊர் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள ஆலங்குடி. விருது தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருது பெற்றிருக்காரு. பாடப்பகுதி ஒரு திரை இசை பாடல்.
மதிப்பீடு: என் நண்பர் பெரும் புலவராக இருந்த போதும் செருக்கு இன்றி வாழ்ந்தார். கோயில் அப்பா கோயில் கூட்டல் அப்பா. பகைவன் கூட்டல் என்றாலும் பகைவன் என்றாலும். உரைநடை பல்துறை கல்வி. அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது கல்வி. அறிவோம்பலுக்கு கல்வி தேவை. தாய்மொழி வாயிலாக கல்வி கற்றலே சிறப்பு. வாழ்விற்குரிய இன்பத் துறைகளுள் காவிய இன்பமும் ஒன்று. புற உலக ஆராய்ச்சிக்கு அறிவியல் கொழுக்கொம்பு போன்றது. உலக வாழ்விற்கு மிக இன்றியமையாதது அறிவியல். நூல்வழி திருவிக திருவாரூர் விருத்தாச்சலம் கல்யாண சுந்தரனார். சிறப்பு பெயர் தமிழ் தென்றல். பிறந்த ஊர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள துள்ளம், தற்போது தண்டலம் என்று அழைக்கப்படுகிறது. திருவிக எழுதிய நூல்கள்: மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ்ச்சோலை, பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு. மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ்ச்சோலை, பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு. நம் பாடப்பகுதி இளமை விருந்து என்ற நூலிலிருந்து சில பகுதிகள் தொகுத்து கூறப்பட்டுள்ளது. அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது கல்வி. இன்றைய கல்வி தொழிலில் நுழைவதற்கு கருவியாக கொள்ளப்பட்டு வருகிறது. புறவுலக ஆராய்ச்சிக்கு அறிவியல் கொழுகொம்பு போன்றது. வாழ்விற்குரிய இன்பத் துறைகளுள் தலையானது காவிய இன்பம் ஆகும். இயற்கை ஓவியம் பத்துப்பாட்டு. இயற்கை தவம் சீவக சிந்தாமணி. இயற்கை பரிணாமம் கம்ப ராமாயணம். இயற்கை அன்பு பெரிய புராணம். கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று. அது மெய்மையை தேடவும் அறநெறியினை பயிலவும் மனித ஆன்மாவுக்கு பயிற்சி அளிக்கும் ஒரு நெறிமுறையாகும் அப்படின்னு சொன்னது யாருன்னா விஜயலட்சுமி பண்டிட், ஐநாவையின் முதல் பெண் தலைவர். கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று. அது மெய்மையை தேடவும் அறநெறியினை பயிலவும் மனித ஆன்மாவிற்கு பயிற்சி அளிக்கும் ஒரு நெறிமுறையாகும். விஜயலட்சுமி பண்டிட் ஐநா அவையின் முதல் பெண் தலைவர். இயற்கை ஓவியம் அப்படின்னா பத்துப்பாட்டு. இயற்கை இன்பக்கலம் அப்படின்னா கலித்தொகை. இயற்கை வாழ்வில்லம் அப்படின்னா திருக்குறள். இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் அப்படின்னா சிலப்பதிகாரம் மணிமேகலை. இயற்கை தவம் சிந்தாமணி. இயற்கை பரிணாமம் கம்பராமாயணம். இயற்கை அன்பு பெரிய புராணம். இயற்கை இறையருள் தேவாரம் திருவாசகம் திருவாய்மொழி. இயற்கை ஓவியம் பத்துப்பாட்டு. இயற்கை இன்பக்கலம் கலித்தொகை. இயற்கை வாழ்வில்லம் திருக்குறள். இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் சிலப்பதிகாரம் மணிமேகலை. இயற்கை தவம் சீவக சிந்தாமணி. இயற்கை பரிணாமம் கம்பராமாயணம். இயற்கை அன்பு பெரிய புராணம். இயற்கை இறையருள் தேவார திருவாசக திருவாய்மொழிகள். ஏடென்று கல்வி சிலர் பேசும் எழுதும், இயலென்று கல்வி பலர் கெட்டாதென்றும், வீடென்று கல்வி ஒரு தேர்வு தந்த விளைவென்று கல்வி அது வளர்ச்சி வாயில் குலோத்துங்கன். ஏடென்று கல்வி சிலர் பேசும் எழுதும், இயலென்று கல்வி பலர் கெட்டாதென்றும், வீடென்று கல்வி ஒரு தேர்வு தந்த விளைவென்று கல்வி அது வளர்ச்சி வாயில் குலோத்துங்கன். ஆன்ற குடிபிறத்தல். ஒரு மனிதனின் வாழ்வை உயர்த்துவதில் கல்வி பெரும்பங்கு வகிக்கிறது. மனிதனின் உள்ளத்தில் புதைந்து கிடக்கும் நற்பண்புகளை வெளிக்கொண்டு வருவது கல்வியின் நோக்கம். ஆன்ற குடிபிறத்தல் என்றால் சிறந்த குடி உன்னிடத்திலிருந்து பிறக்க வேண்டும். நூல்வெளி பீசா குப்புசாமி. இவர் ஒரு சிறுகதை ஆசிரியர். பீசா குப்புசாமி தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். ஜெயகாந்தனோடு நெருங்கி பழகியவர் பீசா குப்புசாமி. பீசா குப்புசாமி எழுதிய நூல் ஜெயகாந்தனோடு பல்லாண்டு. நம் பாடப்பகுதி ஆரம்ப பள்ளி ஆசிரியனின் குறிப்புகள் என்ற நூலிலிருந்து ஒரு பகுதி. ஓர் ஆரம்ப பள்ளி ஆசிரியனின் குறிப்புகள் என்ற நூலிலிருந்து ஒரு பகுதி.